Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நல்லா காரஞ்சாரமான ரொம்ப டேஸ்ட்டான சிக்கன் பிரியாணி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். குக்கரில் அதுவும் குழையாமல் வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். மிக்சர் ஜார் எடுத்துக்கலாம். அதில் ஒரு 20 கிராம் அளவுக்கு பூண்டு எடுத்துக்கலாம். ஒரு 30 கிராம் அளவுக்கு இஞ்சி துண்டு எடுத்துக்கலாம். கூடவே 2 போல் பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லியும் சேர்த்துட்டு நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அடுப்பில் குக்கர் வச்சுக்கலாம். அதில் 100 கிராம் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். இப்போ தாளிப்புக்கு 3 போல் பட்டை சேர்த்துக்கலாம். 4 போல் ஏலக்காய், 4 போல் கிராம்பு சேர்த்துக்கலாம். இப்போ அது நல்லா பொரிஞ்சு வந்ததும் ஒரு 200 கிராம் வெங்காயத்தை நீள் வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இப்போ கண்ணாடி பதத்துக்கு நல்லா வதங்கி வந்துடுச்சு. இந்த மாதிரி நல்லா ப்ரௌன் கலரில் வதங்கி வந்த பிறகு நம்ம அரைச்சி வச்சுருக்க இஞ்சி பூண்டு விழுதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா எண்ணெயில் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அப்போ தான் டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதில் 200 கிராம் அளவுக்கு தக்காளி எடுத்து கட் பண்ணி சேர்த்துக்கலாம். தக்காளியை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். எண்ணெயிலே நல்லா வதக்கி விடுங்க. பாருங்கள், இப்போ தக்காளி நல்லா குழஞ்சி வந்துடுச்சு. இப்போ ஹாஃப் கேஜி சிக்கன் எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம சிக்கனை சேர்த்துட்டு அடுப்பு வந்து ஹை ஃப்ளேமில் இருக்கக்கூடாது, லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ ஒரு கை அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா சிக்கன் உப்போடு நல்லா ஊறிட்டு நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும், சாஃப்டாக இருக்கும். எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ கால் திட்டத்து கறி நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போ ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள், 2 ஸ்பூன் அளவுக்கு பிரியாணி மசாலா சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போது இது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா, ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லியும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். அடுப்பை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சு விடுங்க. அப்போ தான் கறி நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், மசாலாலாம் நல்லா மிக்ஸ் ஆகிட்டு வந்துடுச்சு. இப்போ இந்த டம்ளரால் தான் நான் 2 டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு 3 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். பாஸ்மதி அரிசிக்கு 1க்கு 1.5 அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ அது கூட 2 போல் பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இப்போ தண்ணி நல்லா கொதித்து வருது. இப்போ நான் அரிசி எடுத்து கழுவிட்டு தண்ணி வடிகட்டி வச்சுருக்கேன். அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிவிட்டு மூடி போட்டு ஒரு விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ வந்து பார்க்கலாம். விசில் எடுத்துகிட்டு பாருங்கள், எவ்வளோ ஒரு சூப்பராக குழையாமல் வந்திருக்கு பாருங்கள். எவ்வளோ ஒரு கலர்ஃபுல்லாக. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா வீட்டில் அடிக்கடிக்கு செய்ய சொல்லி கேட்பாங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். எப்படி வந்திருக்கு பாருங்கள், குழையாமல். இப்போ இதை நம்ம சூடாக நீங்கள் சர்வ் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். முட்டை ரைத்தா வச்சு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட்டு ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.